வணக்கம். பெரிய புராணத்தின் பதிமூன்றாம் பதிவு இது. வங்கக் கடலில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த ஒரு வார காலமாக தமிழகம் எங்கும் விடாது மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. ஆண்டுதோறும் வெள்ள அபாயம் நம்மை அச்சுறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து எந்த படிப்பினையையும் நாம் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. விளை நிலங்களையெல்லாம் மனை நிலங்களாக மாற்றி விவசாயத்திற்கு வேட்டு வைத்ததோடு விவசாயத்தின் ஊற்றுக்கண்களான நீர் ஆதாரங்களையும் மண்ணள்ளி போட்டு மனைகளாக மாற்றிவிட்டால் வெள்ள நீர் எப்படி வெளியேறி செல்லும்? ஒரு மாதம் வீட்டை பூட்டிவிட்டு வெளியூர் செல்கிறோம். திரும்பி வரும்போது அந்த வீட்டில் வேறொருவர் புகுந்து ஆக்கிரமித்துக் கொண்டால் நாம் அதை எப்படி அங்கீகரிக்க முடியும்? நீர் ஆதாரங்களுக்காக வெட்டப்பட்ட ஏரிகளிலும் குளங்களிலும் நாம் வீடு கட்டி கொண்டு மழை வெள்ளம் அத்து மீறி வீட்டுக்குள் நுழைந்து விட்டதாக அலறுகிறோம். உண்மையை சொல்லப்போனால் நாம் இருக்கும் இடத்துக்குள் வெள்ளம் நுழையவில்லை, வெள்ளம் தங்குகிற இடத்துக்குள் தான் நாம் நுழைந்திருக்கிறோம். இயற்கை கருணை மிக்கது, கண்ணியம் மிக்கது, கையூட்டுக்கு கடுகளவும் இடம் தராதது. மனிதன் தன்னுடைய தவறுகளை அடுத்தவர் தலைகளில் சுமத்தியே தப்பித்துக் கொள்ள பார்க்கின்ற மனோபாவம் உள்ளவன். முள் குத்திவிட்டது என்கிறோம். யோசித்து பாருங்கள், முள் எங்காவது கைகால் முளைத்து நடந்து வந்து நம்மை குத்தவா செய்கிறது? நாம் தான் நடந்து போய் கவனிக்காமல் அதன் மேல் காலை வைக்கிறோம். நம்முடைய கவனக்குறைவை நாம் ஒப்புக்கொள்ளாமல் முள்ளின் மீது பழியை சுமத்தி தப்பித்துக் கொள்ளுகிறோம். வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்து விட்டது எனச் சொல்லுவதும் இதுபோல்தான். வெளிநாடுகளோடு நம்மை ஒப்பிடுவதை நான் எப்போதும் ஊக்கப்படுத்துவதில்லை. இருப்பினும் சில அடிப்படை தவறுகளை ஆராய்வதற்கு அவ்வப்போது அந்த ஒப்பீடு அவசியமாகிறது. அண்மையில் முழுவதும் கடலால் சூழப்பட்ட பினாங்கு தீவில் முப்பது நாட்கள் தங்கியிருந்தேன். முப்பது நாட்களும் மழை பெய்தது. ஆனால் எந்த வீட்டுக்குள்ளும் வெள்ளம் நுழையவில்லை. சாலைகளில் முழங்கால் அளவு தண்ணீர் தேங்கவில்லை. போக்குவரத்து நெரிசல் இல்லை. மின் கம்பங்கள் அறுந்து விழவில்லை. மின் தடையும் இல்லை.
மனித மரணங்கள் அறவே இல்லை. இவைகள் ஏன் இங்கே மட்டும் சாத்தியப்படவில்லை? நுணுகி ஆராய்ந்து பார்த்தால் கையூட்டு என்னும் லஞ்சம்தான் மறைமுக பகைவனாக இருந்து நம்மை மரணக்குழிக்கு தள்ளுகிறது என்றே எண்ணத் தோன்றுகிறது. இளைஞர் சமுதாயம்தான் இதற்கான மாற்று வழியை தேட வேண்டும். வீதிகளில் வந்து அரசு அதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை என்று ஆக்ரோஷமாக பேசுகிறோம், பேட்டி கொடுக்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நமக்கு இன்னும் தெரியவில்லை. அரசுக்கு அக்கறையும் பொறுப்புணர்ச்சியும் அவசியம் வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு உண்மையான ஜனநாயக நாட்டில் அரசு மக்களை இயக்கக்கூடாது, மக்கள்தான் அரசை இயக்க வேண்டும். அரசாங்கம் ஆகாயத்திலிருந்து குதித்த அசாதாரண பொருள் அல்ல, மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சாதாரண அமைப்பு, அவ்வளவுதான். இருகரை உடைத்து வைகையில் வெள்ளம் பெருக்கெடுத்த போது வீட்டுக்கு ஒருவர் வேலை செய்வதற்காக கூடையும் மண்வெட்டியும் எடுத்துக்கொண்டு வைகை ஆற்றுக்கு படையெடுத்து சென்றதாக வரலாறு பேசுகிறது. பிட்டு சுற்று விற்கும் ஆதரவற்ற மூதாட்டி வந்தி கிழவி கூட அரசின் அறிவிப்பு கேட்டு சமூக அக்கறையோடு தன் பங்கு கரையை அடைப்பதற்காக இறைவனையே கூலியாளாக நியமித்து அனுப்பி வைத்ததாக திருவிளையாடற் புராணம் தெரிவிக்கிறது. பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன்மண்டல தீசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் களிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய் என மணிவாசகரின் திருவாசகமும் இதைத்தான் பாடுகிறது. பல்வேறு கட்சிகள் வெள்ள மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். சந்தானம், ராகவா லாரன்ஸ் போன்ற நடிகர்களும் திரையில் நடித்தாலும் வாழ்க்கையில் நடிக்காமல் சக மனிதர்களின் துயரங்களுக்கு தோள் கொடுக்க களத்தில் இறங்கியுள்ளதாக காலை செய்திகள் காதில் விழுகின்றன. சக மனிதர்களை மதிக்காத சமூகம் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை. கண்ணுக்கு தெரியாத கடவுளை விட கண்ணுக்கு தெரியும் மனிதர்களே முக்கியமானவர்கள். சக மனிதர்களை மதிக்க வேண்டும் என சமூகத்திற்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் விறன்மிண்ட நாயனார் புராணம் அமைகிறது. சேர நாட்டு செங்குன்றூரிலே வேளாளர் குலத்திலே பிறந்தவர் விறன்மிண்ட நாயனார்.
சிவனடியே சிந்திக்கும் திருத்தொண்டர்களை வணங்கிய பின்னரே சிவபெருமானை வணங்கச் செல்லும் இயல்புடையவர் இவர். சிவனடியார்களை மதிக்காதவன் சிவனாக இருந்தாலும் அவனையும் தள்ளி வைக்கும் விரல் மிக்கவராக, உறுதி மிக்கவராக விளங்கிய காரணத்தினால் தான் விறன்மிண்டர் என்பது இவரின் பெயராய் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு தலமாகச் சென்று இறைவனை வழிபட்டு வந்த இவர் திருவாரூருக்கு ஒரு முறை வந்தார். அங்குள்ள தேவாசிரிய மண்டபத்தில் சிவனடியார்களோடு ஒருவராய் விரண்மிண்டரும் எழுந்தருளியிருந்தார். அப்போது தம்பிரான் தோழரான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கோவிலுக்குள் நுழைந்தார். தேவாசிரிய மண்டபத்தில் கூடியிருந்த அடியார் திருக்கூட்டம் கண்டார். இச்சிறந்த அடியார் கூட்டத்துள் நாம் சேரும் நாள் எந்த நாளோ, இன்னும் அத்தகுதி நமக்கு வாய்க்கப் பெறவில்லையே என்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் இது குறித்து இறைவனிடம் விண்ணப்பிக்க கருதி சிவனடியார்களை வணங்காது ஒருவாறு ஒதுங்கிச் சென்றார். இதை வேறு விதமாக எடுத்துக்கொண்ட விறன்மிண்ட நாயனார், சுந்தரர் சிவனடியாராக இருந்தும் திருத்தொண்டர்களை மதிக்காது உதாசீனப்படுத்தியதாக உள்ளத்தில் கருதி திருத்தொண்டர்களுக்கு வன்தொண்டனும் புறம்பானவன், அவனை வலிய ஆட்கொண்ட சிவபெருமானும் புறம்பானவன் என கூறினார். இதனை சேக்கிழார் பெருமான் சேணார் மேருச் சிலை வளைத்த சிவனார் அடியார் திருக்கூட்டம் பேணாது ஏகும் ஊரனுக்கும் பிரானாம் தன்மை பிறைசூடி பூணார் அரவம் புனைந்தார்க்கும் புற்கென்றுரைக்க மற்றவர்பால் கோணார் அருளை பெற்றார் மற்ற இனி யார் பெருமை கூறவல்லார் என பாடுகின்றார். விறன்மிண்ட நாயனார் அடியவரிடத்து கொண்டுள்ள அன்புறுதி கண்டு நெகிழ்ந்து போன சுந்தரர் அச்சிவனடியார்களின் பெருமை நிலை பெறுமாறு திருத்தொண்ட தொகையை திருவாய் மலர்ந்து அருளினார். அத்திருத்தொண்ட தொகையால் மகிழ்ச்சி கொண்டார் விறன்மிண்ட நாயனார். சிவபெருமானும் விறன்மிண்ட நாயனாரின் வீரமும் உறுதியும் கண்டு தன் பூத கணங்களின் தலைவராக அவரை அமர்த்தி அருளினார். மதத்தை விட மனிதம் உயர்ந்தது, கடவுளை விட மனிதர்கள் உயர்ந்தவர்கள். ஆம் நண்பர்களே, அப்படித்தான் நம் சமயம் சொல்கிறது. பெரியது என எது என ஔவை பாட்டியிடம் ஒரு முறை ஆறுமுகப் பெருமான் கேட்டார். அப்போது ஔவை பிராட்டி, பெரியது கேட்கின் எரிதழல் வேலோய், பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடலோ குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவின் ஒருதலை பாரம், அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவன் ஒரு பாகத்து ஒடுக்கம், இறைவனோ தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்று பதிலுரைத்தார். விறன்மிண்ட நாயனாரின் புராணம் இதற்கு விளக்கமாக அமைகிறது. பெரிய புராணம் என்னும் பெருநூல் தோன்ற விறன்மிண்ட நாயனாரே விதை ஊன்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.